ஒரே ஒரு துளசி இலையை விஷ்ணுவுக்கு சமர்ப்பித்தால் என்ன நடக்கும்? விஷ்ணுவுக்கு ஒரு துளசி இலையாவது அர்ப்பணித்திருந்தால்? இந்த கதையை கண்டிப்பாக கேட்க வேண்டும். நண்பர்களே, ஒருமுறை விஷ்ணுவின் இரண்டு பாதுகாவலர்களான சுஷில் மற்றும் சுஷீல் விஷ்ணுவிடம் கேட்கிறார்கள், கர்த்தரே, நாங்கள் பல பக்தர்களை பூமியிலிருந்து தெய்வீக விமானங்களில் ஏற்றி வைகுண்டத்திற்கு அழைத்து வந்திருக்கிறோம். உங்கள் சிறந்த பக்தர்கள் தினமும் உங்களை வழிபடுகிறார்கள். அவர்கள் பலவிதமான பிரசாதங்களை படைக்கிறார்கள். இதன் காரணமாகவே அவர்கள் வைகுண்டத்தை அடைகிறார்கள். ஆனால் ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதை உங்களிடம் கேட்க விரும்புகிறோம். விஷ்ணு சிரித்துக்கொண்டே சொல்கிறார், என்ன பாதுகாவலர்களே, உங்களை என்ன சந்தேகம் தொந்தரவு செய்கிறது? தயங்காமல் கேளுங்கள், உங்கள் சந்தேகத்தை போக்குவேன். பாதுகாவலர்கள் சொல்கிறார்கள், கர்த்தரே, இன்று நாங்கள் ஒரு பிராமணரை விமானத்தில் வைகுண்டத்திற்கு அழைத்து வந்தோம். அந்த பிராமணர் உங்களை ஒருபோதும் முறையாக வழிபடவில்லை. ஏகாதசி விரதத்தையும் கடைபிடிக்கவில்லை. அப்படி இருந்தும் அவரை வைகுண்டத்திற்கு ஏன் வர சொன்னீர்கள்? அவர் செய்த அந்த ஒரு புண்ணியமான செயல் என்ன? தயவு செய்து சொல்லுங்கள். அவருடைய அந்த மகத்தான புண்ணியத்தை பற்றி அறிய நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். விஷ்ணு சொல்கிறார், பாதுகாவலர்களே, நீங்கள் கேட்டது சரியான கேள்விதான். அந்த பிராமணர் நிச்சயமாக விஷ்ணுலோகம் செல்ல தகுதியானவர். அதனால்தான் அவரை வைகுண்டத்திற்கு அழைத்து வர உங்களை இருவரும் அழைத்தேன். உங்கள் சந்தேகத்தை தீர்க்க அந்த பிராமணரின் கதையை சொல்கிறேன். இந்த கதையின் மூலம் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும். எனவே நீங்கள் இருவரும் இந்த கதையை கவனமாக கேளுங்கள். இந்த கதையை கேட்பவர்கள் அனைவரும் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு வைகுண்டலோகத்தில் இடம்பெறுவார்கள். பாதுகாவலர்கள் சொல்கிறார்கள், கர்த்தரே, உங்கள் வாயிலிருந்து இந்த கதையை கேட்க நாங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். தயவுசெய்து அந்த கதையை சொல்லுங்கள். அதை நாங்கள் முழு கவனத்துடன் கேட்போம். பின்னர் விஷ்ணு கதையை சொல்லத் தொடங்குகிறார். பண்டைய காலத்தில் காஞ்சிபுரத்தில் சோழன் என்ற பேரரசர் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சியின் கீழிருந்த அனைத்து நாடுகளும் சோழன் என்ற பெயரால் அறியப்பட்டன. சக்கரவர்த்தி சோழன் இந்த உலகத்தை ஆட்சி செய்தார். அவருடைய மாநிலத்தில் எந்த மனிதனும் ஏழையாகவோ துக்கத்தினுடனோ நோயுடனோ வாழவில்லை. அவருடைய மக்கள் அனைவரும் மிகவும் திருப்தியாகவும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் இருந்தார்கள். சோழ மன்னன் எண்ணற்ற யாகங்கள் செய்தார். அவர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் பல ஆசிரமங்களை கட்டினார். அவர் முனிவர்கள் யாகங்கள் போன்ற மத சடங்குகளை செய்வதற்கு இடங்களை அமைத்தார். அவர் பல குளங்களை தோண்டினார். ஒரு நாள் சோழ மன்னன் அனந்த சயனம் என்ற புனித ஸ்தலத்திற்கு சென்றார். அங்கு ஒரு அழகான விஷ்ணு கோயில் இருந்தது. அந்த கோயிலில் விஷ்ணுவின் அழகான சிலை இருந்தது. மன்னன் விஷ்ணுவை முறையாக வழிபட்டார்.
மாணிக்கம், முத்து மற்றும் தங்கம் போன்றவற்றால் செய்யப்பட்ட அழகான ஆபரணங்களை அவருக்குச் சமர்ப்பித்தார்.
அவர் பலவிதமான மலர்களால் கடவுளை வணங்கி சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். அவர் நமஸ்கரித்துவிட்டு அதே கோயிலில் ஒரு ஆசனத்தில் அமர்ந்தார். சிறிது நேரத்திற்குப் பிறகு அதே காஞ்சி நகரைச் சேர்ந்த ஒரு ஏழை பிராமணர் அந்த கோயிலுக்கு வந்தார். அவர் கைகளில் பூஜை பொருட்கள் மற்றும் துளசி இலைகள் வைத்திருந்தார். அந்த பிராமணரின் பெயர் விஷ்ணுதாசர். மன்னனின் கண்கள் அந்த ஏழை பிராமணர் மீது பட்டன. அந்த பிராமணர் கோயிலுக்குள் நுழைந்து விஷ்ணுவின் சிலை அருகில் சென்று விஷ்ணுவின் பெயரை உச்சரித்து துளசி இலைகளையும் மஞ்சரியையும் கடவுளின் சிலை மீது வைத்து நமஸ்கரித்தார். முன்பு சோழ மன்னன் சமர்ப்பித்த மாணிக்கம், தங்கம் மற்றும் முத்துக்கள் அனைத்தும் அந்த பிராமணரின் துளசி இலைகளுக்கு அடியில் மறைந்தன. இதை பார்த்த மன்னன் கோபமடைந்தார். மன்னன் சொல்கிறார், ஏய் பிராமணனே, நான் முறையாக விஷ்ணுவை வழிபட்டு தங்க ஆபரணங்களையும் மாணிக்கங்களையும் முத்துக்களையும் சமர்ப்பித்தது உனக்கு தெரியவில்லையா? நீ ஏன் இந்த கோயில் சிலையில் மர இலைகளைப் போட்டு அதன் அழகை கெடுக்கிறாய்? ஏன் இப்படி செய்தாய்? நீ ஒரு பெரிய முட்டாள் என்று எனக்கு தோன்றுகிறது. தங்க ஆபரணங்களால் கடவுளின் சிலை எவ்வளவு அழகாக இருந்தது. ஆனால் நீ வழிபாட்டு இடத்தை கெடுத்து விட்டாய். கடவுளை எப்படி வழிபடுவது என்று கூட உனக்கு தெரியாதா? விஷ்ணுவை எப்படி வழிபடுவது என்பது உனக்கு தெரியாது என்று நினைக்கிறேன். அதனால்தான் நீ அழகான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட கடவுளின் சிலையை இலைகளால் மூடிவிட்டாய். உன்னுடைய இந்த விசித்திரமான நடத்தையைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். பின்னர் விஷ்ணுதாசர் என்ற அந்த பிராமணர் சொல்கிறார், மன்னா, உங்களுக்கு பக்தியை பற்றி எதுவும் தெரியாது. உங்களுடைய செல்வத்தை பற்றி பெருமைப்படுகிறீர்கள். அதனால்தான் துளசி இலைகள் உங்களுக்கு வெறும் மர இலைகளாக தோன்றுகின்றன. அதற்கு சோழ மன்னன் சொல்கிறார், பிராமணனே, நீ எதை பற்றி பெருமைப்படுகிறாய்? உன்னுடைய பக்தியையும் அறிவையும் பற்றி பெருமைப்படுகிறாய் என்று நினைக்கிறேன். உனக்கு எவ்வளவு பக்தி இருக்கிறது என்று சொல். நீ கடவுளுக்கு பிரியமானவனாக இருந்திருந்தால், உன்னுடைய பக்தியால் கடவுள் மகிழ்ந்திருந்தால் நீ ஏழையாக இருக்க மாட்டாய். விஷ்ணுவை மகிழ்விக்க நீ ஒருபோதும் யாகங்கள் அல்லது தானம் போன்ற செயல்களை செய்ததில்லை என்று நினைக்கிறேன். அதனால்தான் நீ ஏழையாக இருக்கிறாய். விஷ்ணுவின் அருளால் நான் காஞ்சிபுரத்தின் சக்கரவர்த்தியானேன். என்னிடம் எல்லா செல்வங்களும் உள்ளன. உன்னுடைய பக்தியின் மீது உனக்கு இவ்வளவு நம்பிக்கை இருந்தால் இன்று அதற்கான தீர்ப்பை பார்ப்போம். மன்னன் சொல்கிறார், இங்குள்ள எல்லா பிராமணர்களும் கவனமாக கேளுங்கள். இந்த பிராமணனும் நானும் யார் முதலில் விஷ்ணுவை தரிசிப்போம் என்று பார்ப்போம். யார் முதலில் விஷ்ணுவை திருப்திப்படுத்தி அவருடைய தரிசனத்தை பெறுகிறாரோ அவரே சிறந்த பக்தர் என்று அழைக்கப்படுவார். இதன் மூலம் எல்லோருக்கும் யாருக்கு எவ்வளவு பக்தி இருக்கிறது என்று தெரிந்துவிடும். பின்னர் அந்த பிராமணர் சொல்கிறார், மன்னா, உங்களுக்கு பக்தியை பற்றி எதுவும் தெரியாது. உங்களுடைய செல்வத்தை பற்றி பெருமைப்படுகிறீர்கள். அதனால்தான் துளசி இலைகள் உங்களுக்கு வெறும் மர இலைகளாக தோன்றுகின்றன. அதற்கு சோழ மன்னன் சொல்கிறார், பிராமணனே, நீ எதை பற்றி பெருமைப்படுகிறாய்? உன்னுடைய பக்தியையும் அறிவையும் பற்றி பெருமைப்படுகிறாய் என்று நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சோழ மன்னனின் சவாலை விஷ்ணுதாசர் ஏற்றுக்கொண்டார். சோழ மன்னனின் சவாலை ஏற்றுக்கொண்ட பிறகு விஷ்ணுதாசர் தன் வீட்டிற்குச் சென்றார். சோழ மன்னனும் தன் அரண்மனைக்குத் திரும்பினார். சோழ மன்னன் முட்கல மகரிஷியை அழைத்து ஒரு பெரிய வைணவ யாகம் செய்ய முடிவு செய்தார்.
அனைத்து ரிஷிகளும் முட்கல மகரிஷியும் மன்னனின் யாகத்தில் கலந்து கொண்டனர். அனைவரும் சேர்ந்து வைணவ யாகத்தைத் தொடங்கினர். மன்னன் நிறைய செல்வத்தையும் தானியத்தையும் செலவழித்தார். பல பிராமணர்களை அழைத்து அவர்களுக்கு உணவளித்து தான தர்மங்கள் செய்தார். அதே சமயம் விஷ்ணுதாசரும் தன் வீட்டிற்குச் சென்று அங்கேயே விஷ்ணுவை வணங்கத் தொடங்கினார். அவருடைய வீட்டின் முன் பல துளசிச் செடிகள் இருந்தன. அவர் தினமும் காலையில் எழுந்து அந்த துளசிச் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினார். பல்வேறு வழிகளில் அந்த செடிகளை பராமரித்தார். வியாழக்கிழமைகளில் தவறாமல் அந்த துளசிச் செடியில் பசுவின் காய்ச்சாத பாலை ஊற்றினார். எழுந்திருக்கும் போதும் உட்காரும் போதும் நடக்கும் போதும் சாப்பிடும் போதும் விஷ்ணுவின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருந்தார். தன் வீட்டிற்கு வரும் அனைத்து உயிரினங்களிலும் விஷ்ணுவைக் கண்டு அவர்களுக்கு சேவை செய்தார். இவ்வாறு சோழ மன்னன் வைணவ யாகம் தான தர்மங்கள் மூலம் விஷ்ணுவை வழிபட்டு வந்தார். அதே சமயம் விஷ்ணுதாசர் தன் வீட்டிலேயே துளசி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி விஷ்ணுவின் பெயரை உச்சரித்து அவரை வணங்கி வந்தார். சில காலம் கழித்து ஒரு நாள் விஷ்ணுதாசர் காலை கடன்களை முடித்துவிட்டு உணவு சமைத்து துளசிக்கு தண்ணீர் ஊற்றச் சென்றார். பின்னர் அவர் வீட்டிற்குள் வந்து பார்த்தபோது யாரோ அவருடைய உணவை திருடிச் சென்றிருந்தனர். விஷ்ணுதாசர் உணவை காணாமல் மீண்டும் சமைக்கவில்லை. ஏனெனில் மாலை பூஜைக்கு நேரம் குறைவாக இருந்தது. தினமும் அவருடைய வழக்கத்தை இது கெடுத்துவிடும் என்பதால் அவர் பட்டினியாகவே இருந்தார். மறுநாள் அவர் மீண்டும் உணவு சமைத்து அதில் துளசி இலைகளை வைத்துவிட்டு துளசிக்கு தண்ணீர் ஊற்றச் சென்றார். மீண்டும் யாரோ அவருடைய உணவை திருடிச் சென்றிருந்தனர். விஷ்ணுதாசர் வீட்டிற்குள் வந்து பார்த்தபோது இன்றும் யாரோ தன் உணவை எடுத்துச் சென்று விட்டனர் என்பதைக் கண்டார். இப்படியே 7 நாட்கள் தொடர்ந்து யாரோ வந்து அவருடைய உணவை திருடிச் சென்றனர். இது விஷ்ணுதாசருக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அவர் சிந்திக்கத் தொடங்கினார். ஐயோ, தினமும் என் உணவை திருடிச் செல்லும் இவன் யார்? நான் இந்த வனத்தில் தங்கியிருக்கிறேன். இப்போது இந்த இடத்தையும் விட்டுச் செல்ல முடியாது. இப்படி நான் எப்படி உண்பது? தினமும் பட்டினியாக இருந்து எப்படி உயிர் வாழ்வேன்? இது இப்படியே தொடர்ந்தால் நான் இறந்து விடுவேன். சரி, இன்று நானே சமைத்த உணவை காப்பேன். என் உணவை திருட யார் வருகிறார்கள் என்று பார்க்கிறேன். இவ்வாறு நினைத்து அந்த பிராமணர் உணவை சமைத்துவிட்டு அருகில் ஒரு இடத்தில் ஒளிந்து நின்றார். அப்போது ஒரு மெலிந்த பலவீனமான சாண்டாளன் அங்கு வந்து பிராமணர் சமைத்த உணவை திருடத் தொடங்கினான். அதை பார்த்த விஷ்ணுதாசருக்கு அந்த சாண்டாளன் மீது இரக்கம் ஏற்பட்டது. அந்த சாண்டாளனின் உடல் மிகவும் மெலிந்திருந்தது.
அவன் முகத்தில் ஒருவித ஏழ்மை தெரிந்தது. அவனுடைய உடலில் எலும்பும் தோலும் தவிர வேறு எதுவும் இல்லை. அந்தச் சாண்டாளன் உணவை திருடிச் செல்லும்போது விஷ்ணுதாசர் அவனிடம், ஏ சகோதரா, கொஞ்சம் நில். ஏன் வெறும் உணவை மட்டும் சாப்பிடுகிறாய்? இந்த நெய்யையும் எடுத்துச் செல் என்றார்.
பிராமணரின் குரலைக் கேட்டதும் அந்தச் சாண்டாளன் வேகமாக ஓடத் தொடங்கினான். அப்போது அவன் மயங்கி விழுந்தான். அந்தச் சாண்டாளன் மயங்கி விழுந்ததை பார்த்த விஷ்ணுதாசர் வேகமாக அவனிடம் சென்று அவன் முகத்தில் தண்ணீரை தெளித்தார். அதன் பிறகு அந்தச் சாண்டாளன் எழுந்தபோது பிராமணர் அவனிடம், ஏய் சகோதரா, நீ யார்? நீ மிகவும் பசியுடன் இருக்கிறாய். உனக்கு உணவு தேவைப்பட்டால் என்னிடம் கேட்டிருக்கலாம். நான் உனக்கு மொத்த உணவையும் கொடுத்திருப்பேன் என்றார். பிராமணரின் பேச்சைக் கேட்ட அந்தச் சாண்டாளன் புன்னகைத்து தன்னுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினான். அந்தச் சாண்டாளன் வேறு யாருமல்ல, சாக்ஷாத் விஷ்ணுவேதான். சங்க சக்கரம் கதையை ஏந்தியவாறு இடுப்பில் பட்டு பீதாம்பரம் அணிந்து தலையில் கிரீடத்துடன் காட்சியளித்தார். தன் பிரபுவை நேரில் கண்ட விஷ்ணுதாசர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். அவர் விஷ்ணுவை மீண்டும் மீண்டும் வணங்கினார். விஷ்ணு அந்த பிராமணரிடம், விஷ்ணுதாசா, நான் உன் பக்தியால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். நீ தினமும் துளசியை வழிபட்டதாலும் உன் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களுக்கு சேவை செய்ததாலும் நான் திருப்தி அடைந்தேன். உன் பக்தியால் மகிழ்ச்சி அடைந்து உனக்கு தரிசனம் கொடுக்கவே நான் வந்தேன். இப்போது நீ இந்த தெய்வீக விமானத்தில் ஏறி வைகுண்டத்திற்குச் சென்று என்னுடன் அங்கேயே இரு என்றார். இவ்வாறு சொல்லிவிட்டு விஷ்ணு அங்கிருந்து மறைந்து விட்டார். பின்னர் அந்த பிராமணர் அந்த தெய்வீக விமானத்தில் ஏறி வைகுண்ட லோகத்திற்குச் சென்றார். அதே நேரத்தில் சோழ மன்னன் அந்த விஷ்ணுதாசர் என்ற பிராமணர் ஒரு தெய்வீக விமானத்தில் ஏறி வைகுண்ட லோகத்திற்குச் செல்வதைக் கண்டார். அது அவருக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அவர் உடனடியாக முட்கல ரிஷியை அழைத்து அவரிடம், மகரிஷியே, யார் முதலில் விஷ்ணுவை தரிசிப்பார்கள் என்று அந்த பிராமணருடன் நான் பந்தயம் வைத்தேன். நான் இந்த மிகப்பெரிய வைணவ யாகத்தை நடத்தி தான தர்மங்கள் செய்தேன். ஆனால் அந்த பிராமணர் என்னைக் காட்டிலும் முன்னதாகவே ஒரு தெய்வீக விமானத்தில் ஏறி வைகுண்ட லோகத்திற்குச் செல்கிறார். நான் செய்யாதது என்ன? விஷ்ணு ஏன் என் மீது மகிழ்ச்சி அடையவில்லை? நான் முறையாக விஷ்ணுவை வணங்கினேன். அனைத்து பிராமணர்களுக்கும் தான தட்சணைகள் கொடுத்தேன். ஆனால் விஷ்ணு இன்னும் என் மீது மகிழ்ச்சி அடையவில்லை. அதனால் விஷ்ணு வெறும் தான தர்மங்கள் மற்றும் யாகங்களால் மட்டுமே மகிழ்ச்சி அடைவதில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த பிராமணர் என்னைக் காட்டிலும் சிறந்த ஒரு சிறப்புமிக்க செயலை செய்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர் கடவுளின் தரிசனத்தை பெற தகுதியானவராக ஆனார் என்று கூறினார். இதை சொல்லிவிட்டு மன்னன் மிகவும் வருத்தமடைந்தார். அவர் தன் உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவு செய்தார். அவர் தன் சிம்மாசனத்தை துறந்தார்.
மகாராஜா சோழனுக்கு பிள்ளைகள் இல்லை. அவர் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்தார். ஆகையால் அவர் தன் மருமகனை அரியணையில் அமர்த்திவிட்டு யாகத்தீயின் அருகில் சென்று அதில் குதிக்கத் தொடங்கினார். அப்போது நாரத முனிவர் அங்கு தோன்றி மன்னனை தடுத்தார். மன்னன் நாரதரிடம், முனிவரை, இன்று என்னை தடுக்காதீர்கள். என் பிறவி வீணானது. என்னுடைய யாகங்களும் வழிபாடுகளும் கூட தோல்வியடைந்தன. வாழ்நாள் முழுவதும் நான் விஷ்ணுவை வழிபட்டேன், யாகங்கள் செய்தேன். ஆனால் விஷ்ணு அந்த பிராமணரின் மீது மட்டுமே மகிழ்ந்தார். என் மீது எனக்கு வெட்கமாக இருக்கிறது. என்னால் என் இறைவனை மகிழ்விக்க முடியவில்லை என்றார். நாரதர், மன்னா, நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. கடவுள் உங்கள் பக்தியால் மகிழ்ச்சியடைந்துள்ளார். ஆனால் நீங்கள் இன்னும் கடவுளின் தரிசனத்தை பெறுவதற்கான செயலை செய்யவில்லை என்றார்.
அப்போது சோழ மன்னன், நாரதரே, விஷ்ணு மகிழ்ச்சியடைந்து தரிசனம் தரும் செயல் எது என்று நீங்கள் சொல்லுங்கள். என் வழிபாட்டில் என்ன குறை இருந்தது? நான் பலவிதமான மாணிக்கங்கள், தங்க ஆபரணங்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தேன். யாகங்கள் செய்தேன், தான தர்மங்கள் செய்தேன். இதைத் தவிர நான் செய்யாதது என்ன இருக்கிறது? தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள் என்றார். நாரதர், மன்னா, நீங்கள் விஷ்ணுவின் வழிபாட்டில் ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்தவில்லை. அதனால்தான் விஷ்ணு உங்களுக்கு தரிசனம் தரவில்லை. நீங்கள் துளசி இலைகளை பயன்படுத்தவில்லை. அந்த பிராமணர் விஷ்ணுவுக்கு துளசி இலைகளை சமர்ப்பித்தபோது நீங்கள் துளசி இலைகளை சாதாரண மர இலைகள் என்று சொல்லி அவமதித்தீர்கள். ஆனால் விஷ்ணுவுக்கு துளசி இலைகள்தான் மிகவும் விருப்பமானவை. உங்களுடைய தங்க ஆபரணங்கள், மாணிக்கங்கள், முத்துக்கள், செல்வம், தான தர்மங்கள் அனைத்தும் துளசி இலைகளுக்கு முன் அற்பமானவை. நீங்கள் விஷ்ணுவை மகிழ்வித்து அவருடைய தரிசனத்தை பெற விரும்பினால் அவருக்கு துளசி இலைகளை சமர்ப்பியுங்கள். துளசி இலைகள் இல்லாமல் விஷ்ணு எந்தவிதமான பிரசாதத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த பிராமணர் தினமும் துளசி செடிகளை பராமரித்தார். விஷ்ணுவுக்கு தினமும் துளசி இலைகளை போட்டு பிரசாதம் படைத்தார். அதனால்தான் அவருக்கு விஷ்ணுவின் நேரடி தரிசனம் கிடைத்தது. எனவே மன்னா, நீங்களும் ஒரு துளசி தோட்டத்தை உருவாக்குங்கள். துளசி செடிகளை நட்டு அவற்றை பராமரியுங்கள். விஷ்ணுவுக்கு படைக்கும் பிரசாதத்தில் துளசி இலைகளை சேருங்கள் என்றார் நாரதர். நாரதரின் வார்த்தைகளை கேட்ட மன்னன் வருந்தினார். அவர் தன் தவறை உணர்ந்தார். பின்னர் அவர் தன் அரண்மனைக்கு அருகில் அழகான துளசி செடிகளை நட்டார். தினமும் துளசிக்கு தண்ணீர் ஊற்றத் தொடங்கினார். விஷ்ணுவுக்கு படைக்கும் பிரசாதத்தில் துளசி இலைகளை சேர்க்கத் தொடங்கினார். இதன் மூலம் அவருடைய அனைத்து தவறுகளும் நீங்கின. ஒரு நாள் விஷ்ணு மன்னன் சோழனுக்கு தரிசனம் தந்து, மகனே, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். உன் படைத்த பிரசாதத்தாலும் நான் திருப்தி அடைந்துள்ளேன். ஆகையால் இப்போது நீ இந்த தெய்வீக விமானத்தில் ஏறி வைகுண்டலோகத்திற்கு சென்று என்னுடன் வா என்றார். பின்னர் மன்னன் சோழனும் அந்த தெய்வீக விமானத்தில் ஏறி விஷ்ணுலோகத்திற்கு சென்றார். விஷ்ணு கூறுகிறார், பாதுகாவலர்களே, இவ்வாறு துளசி இலைகள் எனக்கு மிகவும் விருப்பமானவை. துளசி இலைகளை படைத்ததாலேயே அந்த பிராமணருக்கு விஷ்ணுலோகம் கிடைத்தது. விஷ்ணுவின் இந்த கூற்றை கேட்டதும் இரண்டு பாதுகாவலர்களும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து விஷ்ணுவை மீண்டும் மீண்டும் வணங்கினர். எனவே நண்பர்களே, விஷ்ணுவுக்கு பிரசாதம் படைக்கும் போது துளசி இலைகளை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். கோபம், அகங்காரம் போன்றவற்றை கைவிட்டு தினமும் விஷ்ணுவை வழிபட வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்து துளசி செடியை நன்றாக பராமரிக்க வேண்டும். பிராமணர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். பசுக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். மசூர் பருப்பு, காஞ்சி மற்றும் கத்தரிக்காய் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். விஷ்ணுவை வழிபடுபவர்கள் இந்த உணவுகளை உண்ணக்கூடாது. இதை செய்வதன் மூலம் ஒருவருக்கு விஷ்ணுலோகம் கிடைக்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் செய்து சொல்லுங்கள். தகவல் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று எழுதுங்கள். அத்துடன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். அனைவருக்கும் நன்றி.